இப்பொழுது உடலுறவு தம்பதியர் இருவருக்குமான உரிமை என்ற தலைப்பின் கீழ் பார்ப்போம். கணவனின் உரிமை, மனைவியின் உரிமை, இந்த இரண்டு பேருடைய உரிமையை பற்றி பார்ப்போம். பாலியல் திருப்தி என்பது கணவன் மனைவி இருவருக்கும் உள்ள உரிமை. இது கணவனுக்கு மட்டுமே உள்ளது என நினைத்துக் கொள்வது தவறாகும். கணவனின் அளவுக்கு மனைவிக்கும் தன் பாலியல் தேவைகளில் நிறைவை எதிர்பார்க்கும் உரிமை உண்டு. துல்லியமாக சொல்ல வேண்டுமானால் உடலுறவு என்பது தம்பதியர் இருவருக்குமான உரிமையாகும். ஒருவர் தம் துணைவியரின் பாலியல் பசியை தணிப்பது உடலுறவின் போதுதான். இன்னும்
Alakiya Islam.
Subscribe to my channel.
உள்ளதோ அவன் மீது ஆணையாக ஒருவர் தன் மனைவி காரணமின்றி மனைவி தன் கணவனுக்கு உடலுறவை மறுப்பு பணிய கடமைப்பட்டிருக்கின்றாள்.
துணைவர்களுக்கு தன்னை விட முன்னிடம் அளிப்பது ஆகியவையே. நீங்கள் உங்களுக்கு விரும்புவதையோ மற்றவர்களும் விரும்பாதவரை உண்மையான இறை நம்பிக்கையாளராக முடியாது என அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவதை நினைவில் கொள்ள வேண்டும். இந்த கருத்தாக்கம் தாம்பத்தியத்தில் மென்மேலும் கூடுதலான முக்கியத்துவத்தை பெறுகிறது. இந்த வீடியோவில் நாங்கள் கணவனின் உரிமை பற்றி பார்த்தோம். அடுத்த வீடியோவில் இன்ஷா அல்லாஹ் மனைவியின் உரிமை பற்றி பார்ப்போம். இதை முழுமையாக கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை கேட்டு பிரயோசனம் பெறுவதற்கெல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
Alakiya Islam.
Subscribe to my channel.